கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே. கிருபையாய் என்னை நடத்தி செல்லும், தயவாய் என்னை காத்து கொள்ளும், அன்பாய் என்னை அணைக்கும் ஆத்மநேசரே.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துக்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. தேவன் நல்லவர், கிருபையாய் நம்மை நடத்தி வருகிறார். கடைசி வரை நடத்த அவர் உண்மை உள்ளவராயிருக்கிறார். நீதிமொழிகள் ஆறாவது அதிகாரம் அதனுடைய பதினாறு முதல் பத்தொன்பது வரை உள்ள வசனங்கள். ஆறு காரியங்களை கர்த்தர் வெறுக்கிறார், ஏழும் அவருக்கு அருவருப்பானவைகள். அவையாவன: மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய்சாட்சி, சகோதரருக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல் ஆகிய இவைகளே. தேவன் வெறுக்கிற அருவருக்கிற காரியங்கள். தேவன் வெறுக்கிறவைகளை நாமும் வெறுத்து பழக வேண்டும். இங்கே என்னெல்லாம் சொல்லப்பட்டிருக்கிறது பாருங்கள். மேட்டிமையான கண், பொய் நாவு, குற்றமற்றவர்களுடைய இரத்தம் சிந்தும் கை, துராலோசனையை பிணைக்கும் இருதயம், தீங்கு செய்வதற்கு விரைந்தோடும் கால், அபத்தம் பேசும் பொய் சாட்சி, சகோதரர்களுக்குள்ளே விரோதத்தை உண்டு பண்ணுதல். இதை சுருக்கமாக சொல்லணும்னா, பெருமையை வெளிப்படுத்துவதும் பகையை உண்டாக்குவதற்கு ஏதுவான காரியங்கள் நம்மில் காணப்படுமானால் இவைகளை கர்த்தர் வெறுக்கிறார், அருவருக்கிறார். இவைகள் நமக்குள்ளே காணப்படுமானால் தேவன் எப்படி நம்மில் பிரியமாய் இருக்க முடியும்? நாம் இரத்தத்தால் மீட்கப்பட்டவர்கள், நாம் துரோகிகளாய் இருந்தவர்கள். அப்படிப்பட்ட நம்மை தான் தேவன் நேசித்து தம்முடையவர்களாய், நேசிக்கப்படாதிருந்த நம்மை நேசித்து தம்முடையவர்களாய் மாற்றியிருக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சீஷர்களிடத்தில் சொன்ன வார்த்தை என்ன தெரியுமா? நான் உங்களிடத்தில் அன்பாக இருந்தது போல நீங்கள் பிறரிடத்தில் அன்பாக இருங்கள். நீங்கள் என்கிட்ட எப்படி அன்பு வச்சிருக்கிறீங்களோ அதே போல இன்னொரு ஆள்கிட்ட அன்பு வைங்கன்னு சொல்லலை.
நான் உங்களிடத்தில் அன்பாயிருந்தேன் அல்லவா, இருக்கிறேன் அல்லவா, அதே போல நீங்கள் நேசியுங்கள். தேவன் வெறுக்கிறவைகளை நாமும் வெறுத்து பழக வேண்டும். மேட்டிமை நமக்குள் வந்துவிடவே கூடாது. நான், என், என்னுடையது, எனக்கு, என் குடும்பம், என் படிப்பு, என் வேலை, என் ஜாதி, இப்படி வந்து விடவே கூடாது. பெருமை உள்ளவர்களுக்கு கர்த்தர் எதிர்த்து நிற்கிறாராம். இந்த மேட்டிமையான கண் பாருங்கள், எசேக்கியா ராஜாவை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அவன் தேவன் தனக்கு செய்த உபகாரங்களுக்கு தக்கதாய் நடவாமல் மனமேட்டிமையாகி என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ தேவன் எதை எதிர்பார்க்கிறார் தெரியுமா? தாழ்மையை எதிர்பார்க்கிறார். ஸ்திரீகளுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் என புகழப்பட்ட மரியாள் இப்படி சொல்லுகிறார்கள், அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார் என்று. மரியாளை வாழ்த்தும் போது எப்படி தூதன் வந்து வாழ்த்துகிறான்? கிருபை பெற்றவளே, தாழ்மை உள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார். அப்போ தாழ்மையை தேவன் விரும்புகிறார், மேட்டிமையை தேவன் அருவருக்கிறார். தேவன் நமக்கு சமாதானம் தந்திருக்கிறார், நம்மை சமாதானம் பண்ணுகிறவர்களாய் மாற்றியிருக்கிறார். சமாதானம் பண்ணுகிறவர்கள் தேவனுடைய புத்திரராய் எண்ணப்படுகிறார்கள். சமாதானம் பண்ண வேண்டிய நாம் பகையை உண்டாக்குவோமானால், ஒருவருக்கு விரோதமாய் பேசி பிரிவினை, பகை, கசப்புகளை உண்டாக்குகிறவர்களாய் காணப்படுவோமானால் நாம் எவ்வளவு அருவருப்பான காரியங்களை செய்கிறோம் என்பதை சிந்திக்க வேண்டும். சமாதானம் பண்ணுகிற புத்திரராய் தேவன் நம்மை வைத்திருக்கிறார். இதை மனதில் கொண்டு சமாதானம் பண்ணுகிறவர்களாய், தாழ்மையை வெளிப்படுத்துகிறவர்களாய் காணப்படுவோம். தேவன் வெறுக்கிற அருவருக்கிற மேட்டிமையும் பகை உணர்வும் நமக்குள்ளே இல்லாதபடிக்கு தேவ சமூகத்திலே நம்மை காத்து கொள்வோம். இப்படிப்பட்ட கசப்பான வேர்கள் நமக்குள்ளே எழும்பும் போது அது ஆரம்பத்திலேயே அதை அகற்றிவிட அப்பா சமூகத்திலே இருந்து ஜெபிப்போம். நம்மிடத்துல ஆயிரம் நியாயங்கள் இருக்கலாம். இவங்க இப்படி பண்ணிட்டாங்க, அவங்க இப்படி சொன்னாங்க, அதனால தான் நான் இப்படி பண்றேன், ஆயிரம் நியாயங்கள் இருக்கலாம். ஆனால் அவர் கிருபையின்படி நமக்கு இறங்கி இருக்கிறார். நம் பாவங்களுக்கு தக்கதாய் நம்மை தண்டிக்கல, கிருபையின்படி இறங்கி இருக்கிறார். இதை எண்ணி அவருடையவர்களாய் வாழ்வோம். தேவன் வெறுக்கிறவைகளை நாமும் வெறுத்து பழகுவோம். பவுல் சொல்லுகிறார், நானும் இந்த கோத்திரத்தான், நானும் இப்படி பிறந்திருக்கிறேன், நானும் குற்றம் சாட்டப்படாதவன். பெருமை பாராட்ட வேண்டுமானால், மாம்சத்தின் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டுமானால் நானும் வைக்கலாம். ஆனால் நான் அவருக்காக இது அனைத்தையும் நஷ்டம் என்றும் குப்பை என்றும் எண்ணிவிட்டேன் என்று அவைகளை தள்ளுகிறான். அப்படிப்பட்ட மனநிலைமை நமக்கு உண்டாகட்டும். கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. எங்கள் நல்ல தகப்பனே, இரக்கமுள்ள பிதாவே, அப்பா, நீர் வெறுக்கிறவைகளை, நீர் அருவருக்கிறவைகளை நாங்களும் வெறுத்து அருவருக்க எங்களுக்கு கிருபை செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.